வணக்கம். தமிழ் CNNஇன் மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹர்ஷன டி சில்வா கைது. மில்லியன் பெறுமதியான வலன்புரி சங்குகளுடன் நால்வர் கைது. முதியவருக்கான கொடுப்பனவை வழங்க மறுத்த அஞ்சல் அலுவலக உத்தியோகத்தர். ஓட்டமாவடி வீடொன்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. கடுமையான சட்டங்கள் அமுலாக்கப்படும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால. வீதி விபத்துக்களில் 965 பேர் வரை உயிரிழப்பு. உள்ளூராட்சி உறுப்பினர் பட்டியலை சமர்ப்பிக்க அரசியல் கட்சிகளுக்கு அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
காணி மீட்டல் மற்றும் மேம்பாட்டு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஹர்ஷன டி சில்வா லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் பிற்பகல் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜாயலவில் 1 மில்லியனுக்கு விற்பனை தயாராக இருந்ததாக கூறப்படும் 2 வலன்புரி சங்குகளுடன் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 23 முதல் 26 வயதிற்குட்பட்ட சந்தேக நபர்கள் எல்பிட்டிய, பதுகிரிய மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினம் மாலை கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஜாயில போலீசார் நடாத்திய சோதனையின் போது இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முல்லைத்தீவில் முதியோர் கொடுப்பனவை பெற சென்ற முதியவர் ஒருவரை கொடுப்பனவு தர முடியாது என துரத்திவிட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள அஞ்சல் அலுவலகத்திற்கு நேற்றைய தினம் காலை முதியோர் கொடுப்பனவு பெற சென்ற முதியவர் கொடுப்பனவுக்காக 2 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்துள்ளார். இதையடுத்து அஞ்சல் அலுவலக உத்தியோகத்தரிடம் நேரம் செல்கின்றது, என்னை மிக விரைவாக அனுப்பும்படி கோரியுள்ளார். இதன்போது அங்கு நின்ற முன்னாள் அஞ்சல் அலுவலக உத்தியோகத்தரும் மற்றும் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் வேட்பாளருமான நபரொருவர் முதியோரை தமக்கு வாக்கு போடவில்லை என கடிந்துள்ளார். இதனை அடுத்து குறித்த நபர் தற்போது அஞ்சல் அலுவலக உத்தியோகத்தராக இருக்கும் நபரிடம் சென்று முதியோருக்கு கொடுப்பனவு கொடுக்க வேண்டாம் என கூறிச் சென்றுள்ளார். இதன்பின் தற்போது உத்தியோகத்தராக இருக்கும் அஞ்சல் அலுவலக உத்தியோகத்தரிடம் சென்று முதியவர் தனது கொடுப்பனவை கோரியுள்ளார். இதன்போது குறித்த அஞ்சல் உத்தியோகத்தர் பல கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியும் முதியோர் கொடுப்பனவு அட்டையினை தூக்கி எறிந்தும் தமது சுயநல கோபத்தினை வெளிப்படுத்தியுள்ளார்.
கொடுப்பனவிற்காக 2 கிலோமீட்டர் பயணம் செய்து வந்த முதியவர் தமது வாக்கினை குறித்த முன்னாள் அஞ்சல் அலுவலக உத்தியோகத்தருக்கு போடவில்லை என அவமானப்படுத்தி அனுப்பி சென்ற சம்பவம் தொடர்பாக இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது, இவ்வாறே தொடர்ந்து நடைபெறப் போகின்றதா என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஓட்டமாவடியில் உள்ள வீடொன்றில் பெண்ணின் சடலம் இன்றைய தினம் காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி முதலாம் வட்டாரத்தில் உள்ள பஷார் பள்ளிவாசல் வீதியைச் சேர்ந்த 55 வயது மதிக்கத்தக்க பெண்ணே அவரது வீட்டில் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் பெண்ணின் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளில் வாழைச்சேனை போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். வீதி விபத்துக்களை குறைக்க கடுமையான விதிகள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளும் வலுப்படுத்தப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை காவல்துறை அதிகாரிகள் முறையாக செயற்படுத்த வேண்டும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் அதிகாரிகள் இந்த விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை செயற்படுத்தாத வழக்குகளையும் தாம் விசாரிப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொத்மலை பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை 2 வாரங்களுக்குள் கிடைக்கும் என அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி அஜித் ரோஹன தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு முழுவதும் பதிவான வீதி விபத்துகளில் மொத்தம் 965 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் மே 13ஆம் திகதி வரை நாடு முழுவதும் வீதி விபத்துகளில் இந்த இறப்பு எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலகட்டத்தில் 902 போக்குவரத்து விபத்துகளும் பதிவாகியுள்ளது. இதன்போது 1842 பேர் படுகாயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவை பல விபத்துக்களுக்கு காரணம் என போலீசார் தெரிவித்தனர். போக்குவரத்து விபத்துக்களை குறைப்பதற்காக நாடு முழுவதும் ஒரு சிறப்பு திட்டத்தை செயற்படுத்த காவல்துறை திட்டமிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் விவரங்களை இந்த வார இறுதிக்குள் சமர்ப்பிக்குமாறு இலங்கை தேர்தல் ஆணையகம் அனைத்து அரசியல் கட்சிகளையும் சுயேட்சை குழுக்களையும் கேட்டுக்கொண்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அந்தந்த கட்சிகள் மற்றும் குழுக்களிடமிருந்து தகவல் கிடைத்தவுடன் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். மே 6ஆம் அன்று நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் வென்ற இடங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நடைமுறையை கோடிட்டு காட்டும் முறையான எழுத்துப்பூர்வ அறிவிப்பு அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கும் வெளியிடப்பட உள்ளது. ஆணையத்தின் கூற்றுப்படி அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் அறிவிப்பு வெளியான நாளிலிருந்து ஒரு வாரத்திற்குள் அந்தந்த உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு தங்கள் பிரதிநிதிகளை பரிந்துரைக்க வேண்டும். மேலதிகமாக உள்ளூராட்சி அமைப்புகளில் 50% அதிகமான இடங்களை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு மேயர் அல்லது தலைவர் பதவிகளுக்கு தங்கள் வேட்பாளர்களை பரிந்துரைக்குமாறு ஆணையகம் அறிவுறுத்தியுள்ளது.